இது யாரா அந்த பையன்?
தெரியலீங்க, பெரிய பொட்டியெல்லாம் கொண்டாந்து இறக்கி இருக்கு. நான் நினைக்கிறேன்,
நீ ஒண்ணு நினைக்க வேணாம், கேட் போடலாமா?
அதான் நினைச்சேன்.
தம்பி, நம்ம ஊர் தானுங்களா?
ஆமாய்யா, இங்க கூலி யாரும் இல்லையா?
அப்படின்னா என்னங்க?
இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
எத்தனை தருவீங்க?
10 ரூபா தரேன்.
10 ரூபா? விடுறா அந்த துண்டை, விடுறா. அதையும் தூக்கி மேல வைங்க. எந்த இடத்துக்கு போகணுங்க?
என் பின்னாடியே வாயா.
ஐயா நீங்க
இந்த காலத்துல எவன்டா பொட்டி தூக்குறது 10 ரூபா கொடுப்பான்? பேசாம வரணும். படா.
ஐயா என்னய்யா, ஐயா என்னய்யா, ஐயா ஐயா.
யோ, தீப்பெட்டி இருக்காயா? அம்மா, அம்மா, படிச்சவங்களே பாத்திருக்க மாட்டாங்க போல இருக்கு. யோ, இதான் என் வீடு, இறக்கியா?
பேசின கூலி கைக்கு வரட்டுங்க, அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க.
அட பாவி மகனே, என்ன காரியம்டா செஞ்ச? ஐயோ ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா. டேய், தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர விட்டு போட்டாருன்னு பெரிய கவுண்டர் உன்னை படிக்க வைக்க அனுப்பிச்சாரு. அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கிறதே சின்ன கவுண்டர் தான். அவர் தலையில போய்.
இந்தா, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இத பாரு தம்பி. உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கு. ஒன்றரை சமயம் உன்னால தூக்க முடியாம அடுத்தவங்க மேல நீ ஏத்தி விடுற. படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல, மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும். உன்னை படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா? அதான் இந்த மண்ணோட பண்பாடு. முதல்ல நீ அதை தெரிஞ்சுக்கணும். நீ என்றானா வரட்டுமா?
கபடி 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 கபடி.
ஏன் ஏன் பேசாம வா.
அண்ணே அண்ணே.
என்றா நொண்ணோ நொண்ணு பேசாம வாடா.
இல்லண்ணே, பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே, அது என்ன?
திறந்து வச்சிருந்தா உன்ன மாதிரி இருக்குதுங்க, உள்ள போய் ஏதாவது கவிட்டு ஓடிட்டா அதுக்காக தான். பாரு, வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் மரியாதையா வா. என்ன மரியாதையா? ஏன் படுத்துக்கியா? எந்திரா, ஒழுங்கா வா, மானம் கெட்டு போயிரும்.
சேலைக்காரரே, நகத்துல புள்ளி விழுந்தா துணி கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு. அதனால இந்த சேலையை எடுத்துக்கிறேன். விலைய பார்த்து சொல்லுங்க.
ஏனுங்க நேகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க?
எண்ணி பார்த்தேன், 5 புள்ளி இருக்கு.
அடங்கொக்க மக்கா, 5 புள்ளி இருக்குதாண்டா.
இருக்கட்டும்.
சேலைக்காரர 5 சேலை கூட அம்மனிக்கு, அப்புறம் கூட வேற 2 சேலை சேர்த்து கூட. அடுத்து என்ன திருத்துன்னு பாக்குற? இவங்க மாமா சின்ன கவுண்டரு, இந்த வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி, அதனால சொன்னேன்.
ஐயோ அண்ணே,
ஐயோ நாய கூட வரும்போது நல்லா தாண்டா வந்த.
எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்துலயும் புள்ளி புள்ளியா இருக்கனே.
அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும், இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு.
ஐயா போச்சு.
என்னடா?
ஏய் வடிவு, என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னைய எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
டேய், உன்னை விட பெருசு ஒண்ணு வந்துருச்சு, நீ ஓடி போயிரு.
ஐயோ
என்னடி இதெல்லாம்?
திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு சேலை எடுத்தேன் சித்தி.
எடுப்படி எடுப்பு. நமக்கு சேர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களுக்கு கொடுத்துட்டு குமால போடுறான் உங்க மாமன். அதை கொண்டாடுறதுக்கு உனக்கு புது சேலை கேக்குதா? போடி உள்ள.
ஏனாத்தா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு? ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு, திருவிழாவுக்கு கட்டிக்கலன்னா விட்டுரு, ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்க புடுங்குறிய.
யோ, அழுக்கு எடுத்தமா துவைச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நடக்கிறத வேற.
வேட்டி 4, சரட்டு 2, தவசி துண்டு 2, அண்டடாயிரங்கடா.
ஆத்தா அதை நான் போட்டுருக்கணுங்க.
ஒண்ணுதான் கேட்டா தவசி அண்டடாயிரு.
இந்த வெள்ளாவில் வந்த கணக்கெல்லாம் சரி பாரு, பெத்த கணக்குல ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு, அத கணக்குல இருந்து விட்டுரு.
என்றா சொல்ற?
காலாறு சிறகு ரெண்டு, கடுகு போல கண்ணு ரெண்டு, ஈயடா இழிச்ச வாயான்னு ஈக்கெல்லாம் கதை சொல்லுவியே, இப்போ உன் வாயில ஆத்த இழிச்சு போயிருக்கு.
என்றா பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு கிட்டுச்சன்னா கண்ணாமணி திரும்பி போகும். ஏன்டா பல்லு ரெண்டு எடுப்பா இருக்கிறது மட்டும் ஆளாளுக்கு பேசுவீங்களா?
என்னது ரெண்டு பல்லா? எல்லா பல்லும் தான் மாம்பட்டி மாதிரி நீட்டிட்டு நிக்குது.
சரிதான், இருக்கிக்கிட்டு விஷயத்தை சொல்லி காட்சி போடுவேன்.
இந்த பல்லுல கடிக்கிறது ஒண்ணுதான், கடப்பாறையில கிணறு வெட்டுறது ஒண்ணுதான்.
என்றா அங்க முணுமுணுப்பு?
உன் பேத்தி கதையை சொல்ல வந்தனாத்தா.
ஏண்டா அவளுக்கு என்ன?
தாவடி போட்டுட்டு இருந்த புள்ள சேலை கட்டிக்க ஆசைப்பட்டு சேலைக்காரனை கூப்பிட்டு இருக்கு. சக்கரை கவுண்டர் வெப்பாட்டி இல்ல, அவ வெத்தலைய கொட்டலாவில போட்டு கொட்டுற மாதிரி உன் பேத்திய கொட்டு கொட்டு கொட்டி போட்டான். பாவ பச்சை புள்ள முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமாத்தா? நீ என்னடானா இங்க அண்டடாயிரம் கணக்கு போடுற டண்டடா ஆடடான்னு.
ஏண்டா எவ்வளவு ஒரு சீமச்சிருக்கி வந்து என்ற பேத்திய கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது பாத்துக்கிட்டு சும்மா வர வந்த?
அங்கேயே நாலு வார்த்தை கேட்டு போட்டு தானுங்க வந்தேன்.
இது வாரு, ஊருக்குள்ள எத்தனை சீலை துணிக்கார சுத்தினாலும் சரி அத்தனை பேர்த்து இங்கே அனுப்பி வையே. என்ற பேத்திக்கு எப்பேற்பட்ட சீலை வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா.
நீ மாகாளி லேசா தூரல் விழுகிற மாதிரி தெரியுது.
ஐயா,
களத்து மேட்டுல இருக்க நெல்லு மூட்டையெல்லாம் சாலைக்குள்ள எடுத்து வைக்க சொல்லு.
ஆகட்டும் ஐயோ.
ஐயா கும்பிடுறாங்க.
என்ன விஷயம்?
பெரிய கவுண்டச்சி உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க.
எத்தனைடா?
300 ரூபாய்ங்க.
சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும், நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. புடுற.
ஐயா கும்பிடுறாங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க. ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க.
ஓஹோ, என்றாவது 2-3 சேலை எடுத்திருக்கு. எத்தனை?
200 ரூபாங்க.
இந்தா நல்லது.
வரேனுங்க.
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க.
எத்தனை?
400 ரூபாய்ங்க.
என்றது நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு. ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த
ஐயா கும்பிடுறானுங்க.
இருக்கட்டும். ஆத்தா சீல் எடுத்துச்சா?
ஆமாங்க.
பேத்திக்கு எடுத்துச்சா?
ஆமாங்க.
பணத்தை எங்கிட்ட வாங்கிக்க சொல்லிச்சா?
ஆமாங்க.
எத்தனை?
300 ரூபாய்ங்க.
இந்தாங்க.
நல்லதுங்க.
ஐயா ஐயா,
ஏய், இந்த இடத்துக்கு தான் 300 ரூபாய் வாங்கிட்டு போனேன்.
அது பெரிய கவுண்டச்சி எடுத்த பட்டு சேலைங்க.
இது
இது தெய்வான எடுத்த நூல் சேலைங்க.
தெய்வானையா?
கவுண்டரே, என்ன அப்படி பாக்குறீங்க? கவுண்டர் வேற சொன்னா கைலாசத்தை வேலைக்கு வாங்கி போடலாம்னு சொன்னாங்க. அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் இந்த சேலை எடுத்தேன்.
கண்ட பொண்ணுக்கு சேலை எடுத்துக்காளுங்க. காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா? போடடே போ.
கவுண்டரே, திரௌபதிக்கு கிருஷ்ணர் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நீட்சியா எடுத்துட்டேன். ஏதோ 8 முழத்து ஒரு சேலை எடுத்துட்டேன். பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா? நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல, போறது என்ற மானம் இல்ல ஒன்றரை மானம். யோ துணிக்காரே, இந்தா உன் சேலை கையோட அவுத்து கொடுத்துறேன்.
ஏய் நிறுத்து புள்ள. ஏ ஊராத்தனையும் அவக்கிறதுக்குள்ளேயும் மளமளன்னு பணத்தனையும் அவன் கையில கொடுத்து போடுறான்.
டேய் பத்திரமா பாத்து வாங்கடா, வெடி மருந்து பாத்து வாங்க.
ஐயா வணக்கங்க.
தம்பி யாரு?
மலச்சாமி மச்சான், அந்த இருளாயோட மவன். சின்ன கவுண்டம் கூட படிக்க வச்சான்னு சொல்லுவாங்களே, அது இவன் தான்.
டேய் நிறுத்துடா. படிக்க வச்சவனை பத்தியே சொல்லி படிச்சவன் மரியாதை ஏன்னா கெடுக்கிற? படிச்சவனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. தம்பி இப்ப என்ன பண்ணுது?
சும்மா தாங்க இருக்கேன்.
படிச்சு போட்டு சும்மா இருக்க கூடாது தம்பி. உனக்கு சௌகரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு.
என்ன, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடின்னு சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா
சரி. அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாட்டிக்கிறாங்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
யாரடி எங்க?
யாருடி இல்ல யாரு டாடா?
பிச்சு போடுவேன், கால வரைச்சு போடுவேன். ஏண்டி உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப?
பட்டி போட்டு ஆடு இல்லையே, குட்டி போட்டு ஆடல மேய்ச்சிட்டு இருக்குதே.
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி போயிரும்.
அதோ பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத. என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி. என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி?
ஏண்டா எம்பட செருப்பு கண்ணா?
ஐயோ காட்டாரி பல்லு.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் ஆத்தா பல்லு அப்படி இருக்கு?
என்னமோ ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேக்குற. வாயை வச்சு சும்மா இருந்தா தானே. தீபாவளி நாள் அதுமா போய் அவன்கிட்ட எகத்தாளம் பேசியிருக்கு. பட்டாசரத்து கொளுத்தி அவன் ஆத்தா வாயில போட்டான். அன்னைக்கு செதறன பல்லு தான் இது.
இருகழுத, இந்த வருஷம் பட்டாசு கொளுத்தி 1.5 வாயில.
ஆத்தா என் வாயில வேண்டாம் பாரு, இவன் வாயில போடு.
ஐயோ இருங்கடா, அடியன் கோண காலத்து இருக்கே. ஆள் ஆளுக்கு எப்படி காட்ட சொந்தம் கொண்டாடுறீங்களா?
சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் உன் மருமக பாரு.
என்றா சொல்ற?
இது வேறயா? அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா?
ஏன்டா இந்த கத்து கத்துற? எனக்கு மருமகன் என்ன சொல்ற? அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறது.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா?
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ஐயோ என்ன பயமா இருக்கு.
என்ன பண்றது, ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.
என்றா முணுமுணுக்குறா?
உன் முதுகெலும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா.
அப்படியா சொல்ற? அடியே, கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ணு நீ நோண்டியா இல்ல உம்பட கண்ணு நான் நோண்டு? நானு நடக்கிறது நடந்து கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
ஐயோ,
நிறுத்துங்கய்யா, அவன் செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா தப்பு பண்ண?
குழந்தை மாதிரியா கேள்வி கேட்டான். வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க, இன்னும் சொல்லுடா.
வாயில எதுக்குடா கொழுக்கட்டை வச்சிருக்க? என்னத்து கேட்டானுங்க?
அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுங்க.
ஆனா ஒண்ணு,
ஆனா ஒண்ணுதாங்க, ஆவன்னா தான் ரெண்டு.
இனிமே அவன்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்ச நீ ஊர்லயே இருக்க மாட்டே. வாங்கய்யா.
என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலன்னா ஏன்டா ஊரே உதைக்க வருது?
இது என்னென்ன?
எலுமிச்சம்பழம்.
இதுக்கு முன்னாடி
எலுமிச்சங்காய்.
இது என்னென்ன?
வாழைப்பழம்.
இதுக்கு முன்னாடி
வாழைக்காய்.
இது என்னென்ன?
மாம்பழம்.
இதுக்கு முன்னாடி
மாங்காய்.
இது என்னென்ன?
தேங்காய்.
இதுக்கு முன்னாடி. இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அண்ணே,
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பழத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
கழுதிய கடிச்சிடாத. இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபொட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
அண்ணாய்,
யாரு தெய்வானையா? என்ன மணி இவ்வளவு குச்சியா ஓடியார?
என் தங்கச்சி படிச்சு போட்டு ஊர்ல இருந்து வரா.
அடம் கொக்கமக்கா.
அவ வரும்போது நான் கந்தலோட நின்னா பாவம் அக்கா கஷ்டப்படுதுன்னு நினைக்கும்ல, அதுக்கு தான் துவைக்க போட்ட துணில இருந்து ஒன்னு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
தேனமணி, தங்கச்சியை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சதை சாதிச்சு புட்டியமணி. இந்த பாரு, உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா, நான் எடுத்து கொடுக்குறேன். இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னால் இல்ல மணி.
ஐயோ அதெல்லாம் வேணாம், எனக்கு என்ற சளி போதும். அக்கா போதும்க்கா, இன்னும் ஊருக்குள்ளவே போல, அதுக்குள்ள இப்படி போட்டு சுத்த சுத்தம் சுத்துறியே. படிச்சுட்டு பதும மாதிரி வந்திருக்க, உன் மேல எத்தனை கண்ணு படும்னு எனக்குல தெரியும்.
டேய், தேங்காய் செதறத பார்த்தா ஊரு கண்ணே படாம வளர்ந்த பொண்ணு இவதான் போல் இருக்கு. நம்ம கண்ணுல பட்டால.
டேய் பூச்சி, யாரா இந்த பொண்ணு?
அவதான்டா ஆடெல்லாம் மேய்க்கிறாள தெய்வான, அவளோட தங்கச்சி வள்ளி.
ஏய் வாடி. ஏ பெருசு, வீட்டுல யாரும் இல்லையா?
ஏண்டி குத்துக்கல்லு மாதிரி நான் ஒருத்தி உட்கார்ந்து உன் கண்ணுக்கு தெரியலையாக்கா?
நான் கல்லுங்க கூட எல்லாம் ஒண்ணும் பேசுறது இல்ல.
ஆடியன் சீமச்சிருக்கி சீரங்க பருப்பி எம்பட வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே கல்லுங்கிறியா? உன்ற ஆத்த ஆவடை இருந்தாலே வாயில்லா பூச்சி. நீ என்றா ஓட்டல் அடியோ முழுங்கின மாதிரி லொட லொடன்னு உருட்டிக்கிட்டு நிக்கிற. வாருவீங்க வாராங்க, சித்த இறுக்கி கட்டிக்கிட்டு நில்லு. அதான் அந்த புதுச்சிருக்கே.
அவனு சிரிக்கை இல்ல என்று தங்கச்சி டீச்சரு.
என்ன சாரு?
இதெல்லாம் எங்க உனக்கு புரிய போகுது? நான் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன். கவுண்டரே கவுண்டரே,
மதப்பு தான்.
ஏபுல இங்க வந்தானே அலை கொட்டிக்கிட்டு இருக்க?
நீங்க இருக்கிற தைரியத்துல என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன். அப்படியே ஒரு வேச்சொல்லி பள்ளிக்கூடத்துல ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டீங்கன்னா.
ஏபுல நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறயா?
இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல, எங்க ஆத்த மாதிரி. காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரையே பேசிக்குவா. அதான் ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல, இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு.
ஏ, ஏன் புள்ள போய் சொல்ற? எப்ப நீ சொன்ன?
தவசி, இவ பேச்ச நம்பாதீங்கடோ. இவ தொல்லை தாங்க முடியாம போய்தான் அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு. இவங்க சாவகாசமே நம்மளுக்கு ஆகாது.
ஏற்கனவே 2-3 பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு. பஞ்சாயத்து போர்டு ஆபீஸுக்கு வா, அங்க வாக்கலாம்.
எங்க வந்து பாக்குறது? என்னங்க ஒரு வயசு பொண்ணு எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க? கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ பாக்குறது இங்கே நல்லா வச்சு பார்த்து போடுங்க. அட வாப்புல.
அத்தோய், இவளை சமாளிக்க உன்னாலதான் முடியும், நீயே பாத்துக்கோ.
உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும்.
இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத. ஏற்கனவே இருளாய் மையம் எனக்கு தான் அந்த வேலையை கவுண்டர் கொடுக்க சொன்னான்னு சொல்லி தொந்தரவு பண்றேன். நீ வேற தொந்தரவு பண்ற. இருக்கிற ஒரு வேலையை யாருக்கு போட்டு கொடுக்கணும் வேணாம்.
யோ, ஊருக்கே பெரிய மனுஷர் கவுண்டர். அவர் வீட்டுல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ 8 8 64 சரியா சொல் போட்டுன்னு சொல்லி கவுண்டர் கை காமிச்சு விட்டா நீ பிரசிடென்ட் ஆயிட்ட. இல்லக்கா பிரசிடென்ட் ஏதோ ஒரு ஜெண்டு. யோ, கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு. ஏதோ பெருந்தன்மைக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல் போட்டு போக சொன்னாரு. அக்கா சும்மா ரெடி. சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு. அட அது மட்டும் இல்லையா, என் தங்கச்சிக்கு இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கணும்னு சொல்லி போட்டு 7 டூர் கால் அனுப்பிச்சுட்டு இருக்காரு. சும்மாரி நீ என்றானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டுக்கு வேற அவனுக்கும் வேலை வாங்கி கொடுத்து போடுறேன்னு சொல்ற. யோ, ஒண்ணு மட்டும் சொல்றியா, நாய் தான் வால் ஆட்டணும், வாலு நாய் ஆட்டக்கூடாது. போற பார்த்தா அடுத்த வாட்டி நீ பிரசிடண்ட் ஆக மாட்ட போல இருக்கேன். நீ வா வள்ளி. பக்கத்தூர் போய் கவுண்டர் வேலை சொன்னா உனக்கு வேலை கொடுக்காம போயிருவாங்க. அவருக்கு அங்க எக்கச்சக்க ரெஸ்பெக்ட் இருக்கு. அக்கா ரெஸ்பெக்ட் இல்லக்கா ரெஸ்பெக்ட். 4 வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும், மானத்தை வாங்குறியே.
ஏடா பழனிசாமி, கேரளத்துல இந்த ஊருக்கு கவுண்டர் தகராறு நமக்கு எதுக்குடா? பேசாம அந்த வேலையை அந்த பிள்ளைக்கு போட்டு கொடுத்துரு. என்ன சொல்ற? அம்மனி அம்மனே, நாளை காலையில சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு கொடுத்து நீ வேலையில சேர்ந்துக்க. இந்த பாரு, சர்டிபிகேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ வந்து வேலையில சேர்ந்துக்க.
என்றா சொல்ற?
நெசந்தானுங்க. நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவை கலக்கு கலக்குன்னு கலக்கி தெய்வான தான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி போச்சுங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம். எப்படி தம்பி இருக்கிற? சௌக்கியமா?
நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை.
அதை விடு தம்பி, இப்பதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா. நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி, நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு, அதை வந்து பாத்துக்க. உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். பட்டுமா தம்பி?
என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க? தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கான்னு நொந்து போய் வந்திருக்கிற அந்த தம்பிக்கு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னா.
ஒண்ணும் இல்ல சுந்தரி, ஊராந்தோட்டத்து வேலி நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்திருக்கேன்னு பாக்குறேன்.
ஐயா, காவலுக்கு மட்டும் இல்லைங்க, கடைசி வரையிலும் உங்க கூட வர நான் தயாரா இருக்கேன்.
அப்புறம் என்ன மச்சான், அவன் நம்ம பையன் மாதிரி. உடனே ஒரு வேலை போட்டு கொடுத்து பாடுவான்.
பைத்தியக்காரன், நீ அவசரப்படுற. இவன் படிச்சவன், இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டான் அந்த சின்ன கவுண்டர். தம்பி, உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அத நீ ஒத்துக்குவேணும் தான் நான்.
ஐயா, நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன்.
தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்ல, உங்க மனசுல உள்ளத வெளிப்படையா சொல்லிட வேண்டியது தானே.
தம்பி, நான் உனக்கு வேலை தர போறது இல்ல. நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டன் கிட்டதான்.
என்னங்க சொல்றீங்க?
சுந்தரி, நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல? தம்பி, நீ வேலைய தவசிக்கு செய், விசுவாசத்தை என்கிட்ட காட்டு.
சரிங்கய்யா.
சுந்தரி,
வாங்கிக்கடா.
சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா? அதுதான் சக்கரை கவுண்டர். என்னங்க,
ம்
நீ போயிட்டு வாப்பா.
வரேன்யா.
தம்பி, உன் பேர் என்னன்னு சொன்ன?
விசுவாசத்துக்கு எந்த பேர் பொருத்தமோ அந்த பேர் சொல்லியே கூப்பிடுங்க. நான் வரேன்யா.